நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் விளையாட்டு வலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் மிக விறுவிறுப்பான எதிர்பார்க்கப்படுகின்ற சுவாரஸ்யம் தரும் என்று நம்பப்படுகின்ற கிரிக்கெட் போட்டித் தொடர் இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர் இன்றைய தினம் ஆரம்பமாகின்றது. இன்றைய தினம் சனிக்கிழமை காலை வேளையில் நான் கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலிருந்து இந்த பதிவினை உங்களுக்காக செய்திருக்கின்றேன். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டித் தொடர் எப்பொழுதுமே விறுவிறுப்பானதாகவே இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அண்மை காலத்தில் இந்தியாவின் ஆதிக்கம் கிரிக்கெட்டில் அதிகரித்ததனை தொடர்ந்து இலங்கை அணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இலங்கை அணி எல்பிஎல் தொடரை நிறைவு செய்து இந்த டுவெண்டி டுவெண்டி தொடரை ஆரம்பமாகின்றது. மறுபுறத்தில் இல இந்திய அணி உலக சாம்பியன் என்ற மகுடத்தோடு ஜிம்பாப்வேயின் தொடரை நிறைவு செய்து கொண்டு இப்பொழுது இலங்கை அணிக்கு வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்திய அணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்ற கௌதம் கம்பீரின் பயிற்றுவிப்பின் கீழும் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் சூரியகுமார் யாதவ் முழுநேர தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்றார்கள். இலங்கை அணியின் பயிற்றுவிப்பாளர் கிறிஸ் சில்வர்ஹூட் பதவியிலிருந்து விலகியதனைத் தொடர்ந்து சனத் ஜெயசூரிய இடைக்கால பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்தியா தொடர் இங்கிலாந்து செல்லவிருக்கின்ற இலங்கைக்கான டெஸ்ட் தொடருக்கும் அவர் பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மறுபுறத்தில் சரித் அசலங்க டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு முழுமையான அணியின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் நீண்ட நாட்களுக்கு தலைவராக இருப்பார் என்று தெரிவுக்குழுவின் தலைவர் உப்புல் தரங்க அண்மையில் ஊடகவியலாளர் சந்திப்பில் கூறியிருக்கின்றார். இப்படி அணிகளை பொறுத்தவரையில் அடுத்த கட்ட நகர்வுகள் நோக்கி நகர்வதற்கு முக்கியமான தருணமாக அமைகின்றது. இலங்கை அணியில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்திய அணியின் முக்கியமான மூன்று வீரர்கள் ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்தர் ஜடேஜா மூவரும் ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். ஜஸ்பிரீத் பும்ரா இந்த தொடரில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை, ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அணியை பொறுத்தவரையில் அஞ்சலோ மெத்யூஸ் இனி டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு கணக்கெடுக்கப்பட மாட்டார் என்று தெரிவுக்குழுவினால் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் தினேஷ் சந்திமால் மீண்டும் அணிக்குள் வந்திருக்கின்றார். குஷல் பெரேரா அணிக்குள் வந்திருக்கின்றார்கள். அவிஷ்க பெர்னாண்டோ அணியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இப்படி சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இலங்கை அணி எதிர்பார்த்த பந்து வீச்சாளர்கள் நுவான் குலசேக நுவான் துஷார உபாதை காரணமாக வெளியேறியிருக்கின்றார். பினுர பெர்னாண்டோ காய்ச்சல் காரணமாக விளையாட முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. எப்படியாக இருந்தாலும் இலங்கை அணியை பொறுத்தவரையில் இந்த தொடர் முக்கியமானதாக அமைகின்றது. ஜெயசூரியவின் பயிற்றுவிப்பு சில வேளைகளில் நீண்ட நாட்களுக்கு ஜெயசூரிய பயிற்றுவிப்பாளராக வருவதற்கு விரும்புகின்றாராக இருந்தால் இந்த தொடரை நல்ல முறையில் செய்து காட்ட வேண்டும். சரித் அசலங்கவின் அணி தலைமை பொறுப்பு நல்லதொரு தலைவராக அவரை மாற்றுவதற்கு வளர்ப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் சரித் அசலங்கவினால் அதனை செய்து கொள்ள முடியுமா? வனிது ஹசரங்கவின் மீதான விமர்சனங்கள், அதே போன்று அவருடைய பந்து வீச்சு தொடர்பாக எழுந்துள்ள கேள்விகளுக்கு பதில் கிடைக்குமா? துடுப்பாட்ட வரிசை எவ்வாறு அமையப் போகின்றது? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன.
இரண்டு அணிகளிலும் ஆரம்ப துடுப்பாட்டம் அல்லது துடுப்பாட்ட வரிசை என்பது மிக பேசுபொருளாக காணப்பட போகின்றது. உள்ளே இரண்டு வீரர்கள் வந்திருக்கின்ற காரணத்தினால் அல்லது மூன்று வீரர்கள் வரப்போகின்ற காரணத்தினால் இந்த பேச்சுக்கள் இருக்கின்றன. பத்தும் நிசங்க, குஷல் மெண்டிஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கினால் குஷல் பெரேரா மூன்றாவது இடத்தில் களமிறங்கப் போகின்றாரா? சதீர சமரவிக்ரம அணியை விட்டே முற்றாக வெளியேறி இருக்கின்றார். தனஞ்சய டி சில்வா அணியில் இல்லை. எனவே மூன்றாவது இடத்தில் குஷல் ஜனித் பெரேரா விளையாடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படியாக இருந்தால் தினேஷ் சந்திமாலினிடம் அல்லது தினேஷ் சந்திமால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் குஷல் மெண்டிஸ் மூன்றாவது இடத்திலும் இறங்கப் போகின்றாரா? இப்படி பல கேள்விகள், வியூகங்கள் இருக்கின்றன. எவ்வாறு அவற்றை செயல்படுத்தப் போகின்றார்கள் என்பதை பார்க்கலாம். அவிஷ்க பெர்னாண்டோ எல்பிஎல்லில் மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியதனை தொடர்ந்து நான்காவது இடத்தில் துடுப்படுத்தாடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகின்றது. எனவே முதல் மூன்று இடங்களுக்குள் இந்த நான்கு பேரில் மூவர் சேர்த்துக் கொள்ளப்பட போகின்றார்கள். பத்தும் நிஷங்க, குஷல் மெண்டிஸ் விளையாடப் போவது உறுதி. குஷல் பெரேராவா, தினேஷ் சந்திமாலா, இது கேள்வியாக இருக்க போகின்றது. நான்காவது இடம் அவிஷ்க பெர்னாண்டோ, ஐந்தாவது இடம் சரித் அசலங்க, ஆறாவது இடம் தசுன் சாணுக்க, ஏழாவது இடம் வனிது ஹசரங்க, எட்டாவது இடத்தில் துனித் வெல்லாலகே வருவாரா அல்லது இன்னும் ஒரு வேக பந்து வீச்சாளரா? துனித் வெல்லாலகே வந்தால் எட்டாவது இடம், துனித் இல்லாவிட்டால் மஹேஷ் தீக்ஷன் எட்டாவது இடத்தில் துடுப்படுத்த ஆடுவார். அடுத்த இடங்களுக்குள் பார்க்கின்றோமாக இருந்தால் பந்து வீச்சாளரில் மதிஷ பத்திரன நிச்சயமாக விளையாடப் போகின்றவராக இருக்க போகின்றார்கள். அநேகமாக அசித்த பெர்னாண்டோ அணிக்குள் உள்வாங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே நான் நம்புகின்றேன். டில்ஷான் மதுசங்கவும் அணிக்குள் வாங்க உள்வாங்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இருவரும் விளையாடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே போன்று சமிந்து விக்ரமசிங்க அணிக்குள் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். சில வேளைகளில் அவரை முயற்சிப்பது கூட பிழையாக இருக்காது. ஆனால் இந்தியா போன்ற அணிகளோடு இளவயது வீரர் ஒருவரை கொண்டு வந்து நேரடியாக அவருக்கான வாய்ப்பினை கொடுத்து சில வேளைகளில் அவருக்கு எதிர்ம எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுத்தப்பட்டுவிட்டால் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ஆனால் அணித்தெரிவுக்கான வாய்ப்புகள் இலங்கை அணிக்குள் அதிகமாக காணப்படுகின்றது என்பது எங்களுக்கு தென்படுகின்றது. மறுபுறத்தில் இந்தியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக யார் களமிறங்கப் போகின்றார்கள் என்பதும் ஒரு பக்கம் கேள்வியாக இருக்க போகின்றது. ரோஹித் சர்மா, விராட் கோலி விட்டு சென்ற இடங்களை மீள்நிரப்புகை செய்ய போகின்ற வீரர்கள் யார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் காணப்படுகின்றோம். இந்தியாவின் அணி விவரங்களையும் இலங்கையின் அணி விவரங்களையும் தந்து விடுகின்றோம். இந்திய அணி சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், அதே போன்று ரிங்கு சிங், ரியான் பராக், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ஹார்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரவி பிஷ்னோய், அர்ஷிப் சிங், அகமட் கலீல் அகமது, முகமது சிராஜ் ஆகியோர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடுகின்றார்கள். சுழல் பந்து வீச்சாளர்களிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்திய அணியை பொறுத்தவரையிலும் கூட எவ்வாறு துடுப்பாட்ட வரிசையினை மாற்றப் போகின்றார்கள் என்பது கேள்வியாக இருக்கின்றது. சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாகவும் சஞ்சு சாம்சன் மூன்றாவது இடத்திலும் துடுப்படுத்தாடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நான்காவது இடத்தில் அதே போன்று மூன்றாவது இடத்தில் ரிஷாப் பாண்டுக்கு இப்பொழுது நிரந்தரமான இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எஸ்கை சூரியகுமார் யாதவ் நான்காவது இடம், ஐந்தாவது இடம் ஹார்திக் பாண்டியா. சாம்சனுக்கு மீண்டும் அணியில் இடம் கிடைக்காமல் போகுமா? இப்படி பல கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்தியாவின் வரிசையினையும் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பந்துவீச்சில் பெரிய அளவு சிக்கல்கள் இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். வேகப்பந்து வீச்சில் முகமது சிராஜ் விளையாடப் போகின்றார். அதே போன்று அர்ஷிப் சிங் விளையாடுவார்கள். சிவம் துபே விளையாடுவது உறுதியாகி இருக்கின்றது. எனவே ஹார்திக் பாண்டியா மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளர். நான்காவது வேகப்பந்து வீச்சாளர் யார் என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. போட்டிகள் நடைபெறுகின்ற வேளைகளில் தான் நாங்கள் அவற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை அணியின் வீரர்களில் பத்தும் நிஷங்க, குஷல் மெண்டிஸ், குஷல் ஜனித் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், தசுன் சானுக்க, வனிந்து ஹசரங்க, மஹீஷ் தீக்ஷண, மஹீஷ் பத்திரன, டில்ஷான் மதுசங்க, துனித் வெல்லாலகே, தினேஷ் சந்திமால், அவிஷ்க பெர்னாண்டோ, சமிந்து விக்ரமசிங்க, அசித்த பெர்னாண்டோ ஆகியோரோடு இப்பொழுது இறுதியாக ரமேஷ் மெண்டிஸும் அணிக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இதுவரையில் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரையில் இருபத்தொன்பது போட்டிகளில் இரண்டு அணிகளும் மோதி இருக்கின்றன. பத்தொன்பது வெற்றிகள் இந்தியாவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதுதான் இங்கே முக்கியம். இலங்கை அணி ஒன்பது போட்டிகள், ஒரு போட்டி கைவிடப்பட்ட போட்டி. இலங்கையில் வைத்து எட்டு போட்டிகள் விளையாடப்பட்டிருக்கின்றன. மூன்று போட்டிகளில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. ஐந்து போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. மூன்று டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுமே கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறப் போகின்றது. எனவே துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகத்தன்மை தரக்கூடிய மைதானம் கண்டி பல்லேகல மைதானத்தை பொறுத்தவரையில் இருநூறு வரையில் ஓட்டங்கள் செல்லும் என்பது நிச்சயமாக தெரியும். எனவே துடுப்பாட்ட வீரர்கள் எவ்வாறு துடுப்படுத்தாடப் போகின்றார்கள், இதில் தான் இந்த போட்டியின் முடிவுகள் காத்திருக்கின்றன. மைதானத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மைதானத்தில் ஆடுகளங்கள் தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சென்டர் விக்கெட் என்று சொல்லப்படுகின்ற மத்திய விக்கெட் பிச் ஆடுகளமானது தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. காலநிலையை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவு சிக்கல்கள் இல்லை. நல்ல நீலவானம் தென்படுகின்றது. குளிர் காலநிலை குறைவாகவும் காலை வேளையிலேயே ஏழு மணி எட்டு மணிக்கு கூட கண்டியில் வியர்க்கக்கூடிய ஒரு நிலைமை, அதாவது பல்லேகலவில் காணப்படுகின்றது. குளிர் இங்கே இருக்கின்றது என்று சொல்லவே முடியாது என்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. அதே வேளையில் மதிய வேளையில் கடும் வெப்பம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மைதானம் திறக்கப்பட்டிருக்கின்றது. மழை வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால் முழுக்க முழுக்க காய்ந்து இரவு போட்டிக்கு தயாராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரவு ஏழு மணிக்கு கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இந்த போட்டி நாணய சுழற்சியோடு ஆரம்பமாகவிருக்கின்றது. எனவே போட்டி ஆரம்பிக்கின்ற வேளையிலும் மேலதிகமான விவரங்களோடு சந்திப்போம். V media news dot com என்ற எங்களுடைய இணைய பக்கத்திற்கு வாருங்கள். அங்கே நாணய சுழற்சியிலிருந்து போட்டி பற்றிய முழுமையான விவரங்கள், ஸ்கோர் விவரங்களையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சுவாரஸ்யமான மேலதிகமான விவரங்கள் கிடைக்கின்ற வேளையிலும் கூட முழுக்க முழுக்க நாங்கள் உடனுக்குடன் V media news dot com என்ற எங்களுடைய இணையத்தின் ஊடாக தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். நிகழ்ச்சியினை பார்த்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்பதை உங்களுக்கு அன்பாக சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் விமல்.